வருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசியிலிருந்து தனுசராசிக்கு பயிற்சியாகிறாரு இதன் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் புதன் பகவான் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறாரு இதனால் உங்களுடைய வாழ்வில் சவால்களை சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு நேரமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஒன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார் மிதுனமும் கண்ணியும் அவரது நாசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை அறிவைரு அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் அது மட்டும் இல்லாமல் வலிவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட அறிவு சுடர் தருவதில் வல்லவராக திகழக்கூடியவர் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் உடல்விட்டு பிரகாசிக்கும் இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண்மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இறப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும் இவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மன குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்திய கூறுகள் அதிகம் இருக்குது ஜாதக கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு அந்த பனிரெண்டு பாவங்களில் புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் சஞ்சரிக்க என்ன மாதிரியான சூழ்நிலைகள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வி இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு மூன்றாம் இடத்தில் இருக்க தஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தழுக்கும் தன்மை நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும் அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க நல்ல மக்கட்பேறு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் பதினொன்னில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் நிலையில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்களில் ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பன்னிரெண்டு அது மட்டுமில்லாமல் புதனுக்குரிய கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் களியும் சுவைகளில் ஊரப்பு சுவையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய ராசிகளான மிதனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமாடி டையும் புதன் மீனராசியில் நீச்சமடைகிறாரு பேராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திருகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே இவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் பத்திர யோகம் தருவதில் புதன் வல்லவர் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் இதிலே ஒரு யோகம் நான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை செய்வார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் மறந்து மெய்மறந்து கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்து துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் அது மட்டுமில்லாமல் பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர நம்மால் காண முடியும் அது மட்டுமில்லாமல் சிந்திக்கும் திறனை தருபவர் வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்றத்தை செய்பவர் ஆனால் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை புதன் கேட்டால் புத்திக்கிடம் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜதாதகத்திற்கு செய்து விடுவதில்லை புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத பணவரவு சலுகைகள் சாத்திய குறுகள் அதிகம் உண்டு இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மினசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் இந்த பரம் சந்திரனுடைய நிலை உங்களுக்கு பெருமளவு சாதகமாக இருக்குதுங்க இந்த புதன் பிரச்சனைகளை கூடிய தருணங்கள்ல குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டதால பலவித நன்மைகளும் உங்களுக்கு எதிர்பாராத தருணங்கள்ல கிடைக்க இருக்குது உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது திருமணமாகாத பெண்களும் ஆண்களும் நல்ல வரன் கிடைக்க இருக்குதுங்க திருமணம் ஆன பெண்களுக்கு கருத்தரிக்கும் வாய்ப்பு உண்டு என்பதை அனுகூலமான கிரக நிலைகள் எடுத்துக்காடு சுப காரியங்கள் நடக்குங்க சொந்த வீடு அமையுங்க ஒருவேளை உங்களுக்கு வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா வழக்குள்ள சாதகமான தீர்பனை இந்த புதன் நிகழக்கூடிய தருணங்கள்ல எதிர்பார்க்கலாம் வெளிநாட்டில் உள்ள உறவினர்களால் நன்மைகள் உண்டாக இருக்குது கலைத்துறையினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு தருணமா இந்த புதன் புதன் நிகழக்கூடிய தருணங்கள்ல திருமணம் சம்பந்தமான முயற்சிகளோ அல்லது மற்ற சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த புதன் பயிற்சி அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது கடகராசனி இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது அஷ்டம சனி என்பதால் இனி எப்போதும் அதிக கவனத்துடன் இருப்பது மிக மிக நல்லதுங்க இந்த விஷயத்தில் அலட்சியம் வேண்டாங்க எல்லாம் சரியாக இருக்கிறது என்று எண்ணி இருக்க வேண்டாங்க உயரதிகாரிகளிடம் சரியாக நடந்து கொள்ளுங்க தேவையற்ற வார்த்தைகளை விட்டுவிடாதீங்க பெற்றோருடைய உடல் நிலையில் கவனம் தேவைங்க உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் அதிகம் வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக அறிவுறுத்தது ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி இதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துங்க கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க இயன்ற ஏற்ற நிம்மதி கிடைக்குங்க அதே மாதிரி ஏற்பட்டு கொண்டிருக்கும் இருக்கும் சிறு சிறு தடங்கள்கள் தாமதங்கள் அது இல்லாமல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அஷ்டம சனி ஆகியவை குறைவதற்கான சாத்தியக் குறுகள் அதிகம் இருக்குது